அண்ணா, நான் வந்து ஜூன் 5 தான் நான் நம்மளோட ஜிகே புக்கும் நம்ம தமிழ் புக்கும் ஆர்ட்ரு போட்டேண்ணா. ஆர்ட்ரு போட்ட நெக்ஸ்ட் டேவே வரும்னு நான் நினைக்கல. அவ்வளோ இதுவாக நீங்கள் எல்லோரும் பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஆர்ட்ரு பண்ண நெக்ஸ்ட் டேவே புக் வந்துருச்சுண்ணா. வந்தோடனே புக்கை பார்த்தே பயந்துட்டேன். என்னடா இவ்வளோ பெரிய புக்காக இருக்கே, ஜிகே புக்கு, நம்ம இதை வந்து எப்படி படித்து எப்படி இது பண்ண போகிறோம், பார்க்கவே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்லாம் நினச்சேன் நான். அதுக்கப்புறம் தமிழ் மட்டும் படித்தேன். தமிழ் படிச்சுட்டு குரூப் 4 எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணேன். நான் என் எய்ம் வந்து குரூப் 1 தான், அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலும் நான் குரூப் 4ல் நம்மளோட டெஸ்ட்டு பேஜில் ஜாயின் பண்ணியிருக்கேன். நம்ம புக்கும் வாங்கியிருக்கேன். நான் தமிழில் மேக்ஸிமம் அப்படியே ஏதோ காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி நீங்கள் சொன்ன கொஸ்டின் தானே வந்துருந்துச்சு. மேக்ஸ்லேயுமே நீங்கள் லாஸ்ட் டைமில் கிளாஸ் எடுத்தீங்கல்ல, அதில் நீங்கள் சொன்ன மேக்ஸில் அதே டைப்பில் தான் நான் மேக்ஸும் வந்துருந்துச்சு. ஈஸியாக இருந்துச்சுன்னா குரூப் 4 எழுதிட்டு வந்துட்டோம். இப்போ என்னோடய எய்ம் குரூப் 1 தான். அதுக்கு தான் நான் நிறையா அகாடமிலலாம் சேர்ந்து 2 வருஷம் எக்ஸாம் எழுதினேன். 2 டைம் ரெண்டுலேயுமே போச்சு. நான் ரெண்டு டைமுமே குரூப் 1 வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணலை. இப்போ அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்ம ஜிகே புக்கை வந்து 1 வீக்காக நான் எடுத்து படிச்சிட்ருக்கேன். மாடர்ன் ஹிஸ்ட்ரியையும் பாலிட்டியும் எடுத்து படிச்சிட்ருக்கேன் நான். அதில் இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் கொடுத்த அந்த 21 டாபிக்ஸ் தான் தெரியும். இப்போது 1857 ரிவால்ட்னா அதுக்குள்ளே இருக்கிற மைக்ரோ டாபிக்லாம் இந்த புக்கில் இருக்குது. ஸோ அதனால அதில் இருக்கிற மைக்ரோ டாபிக் இதில் நான் வந்து நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். 1 வீக்காக உட்காந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் இதுதான் எனக்கு வேலை. நம்ம புக்கை வச்சு அதுலேருந்து எப்படி பெருசாக, அதாவது மெயின்ஸுக்கும் சேர்த்தே நான் நோட்ஸ் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரியா என்கிட்ட 2 நோட் இருக்குது, பாலிட்டியா நான் ஒரு 2 நோட்டில் வந்து நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். இதை தாண்டி கொஸ்டின் வராது அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா, நீங்கள் சொல்லுவீங்க இதை நீங்கள் படிங்க நீங்களே மாஸ்டர் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி வந்து இப்போ நான் மாடர்ன் ஹிஸ்ட்ரிலையும் பாலிட்டியுமே எனக்கு என்னமோ என் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது அந்த ரெண்டுலேயுமே. இன்னும் எக்ஸாமுக்கு 1 மந்த் தான் இருக்குது. இப்போ தான் நான் 2 சப்ஜெக்டே நல்லா ஃபுல்லாக படிச்சிருக்கேன். ஃபுல்லாக இது இன்னும் படித்து முடித்து சீக்கிரம் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குன்னா, ஜிகே புக்கு உண்மையாகவே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைண்ணா, அந்த அளவில் இருக்குது. நான் வந்து எதிர்பார்ப்பேன் எப்போவுமே. ஏன்னா எனக்கு உங்கள் கிளாஸை தவிர வேறு எந்த கிளாஸ் பார்க்கவும் எனக்கு இப்போ பிடிக்கிறதில்ல. இப்போ எனக்கு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டில் நான் வீக்காக இருக்கேன், ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து எனக்கு தெரில அப்படின்னா யூடியூப்பில் போய் நான் சர்ச் பண்ணி வேறவங்க கிளாஸை பார்க்குறத விட எனக்கு உங்கள் கிளாஸ் பார்க்கணும் அப்படின்னு தான் தோணும். உங்கள் கிளாஸ் பார்த்தா எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து இந்த நம்ம இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்கும். ஆனால் ஒரு சில டாபிக் வந்து நீங்கள் எடுக்கலையா, எனக்கு வந்து என்னடா இது அண்ணன் எப்படா எடுப்பாங்க இந்த டாபிக், நமக்கு இந்த டாபிக் பற்றி ஒன்றுமே தெரிலையே, அண்ணனும் சரி தமிழ்லேயே எடுத்துகிட்டு இருக்காங்க, குரூப் 4னால தமிழுக்கே எடுத்துகிட்டு இருக்காங்களே, எப்படா நமக்கு இந்த டாபிக் எடுப்பாங்க அப்படின்னு உங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருப்பேன் நான் உண்மையாகவே. ஆனால் இப்போ வந்து நம்ம ஜிகே புக் வந்தனால சரி இதுதானே அப்படின்னு மைக்ரோ டாப்பிக்கில் நானே அதாவது ஸ்கூல் புக்கும் இந்த மைக்ரோ டாபிக் லெவல் நம்ம ஜிகே புக்கும் இருந்தால் போதும், நல்லா படிக்கலாம், யாரையும் எதிர்பார்க்க வேணாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி பாலிட்டி வந்து இந்த லெவலில் நான் இருப்பேன், இந்த லெவலுக்கு நான் வருவேன், நோட்ஸ் நானே எடுப்பேன், மெயின்ஸுக்கும் சேர்த்து எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் இல்லைண்ணா. நிஜமாவே எனக்கு இப்போ இந்த இதுக்கு ரீசன் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் மட்டும்தாண்ணா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலண்ணா. Thanks மட்டும் சொல்ல முடியாதுண்ணா இதுக்கெலாம். உண்மையாகவே உங்கள் புக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா. என்ன டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் புக்கு தாண்ணா ஒரு பொக்கிஷம், அவ்வளோ இதுவாக இருக்குண்ணா. அதே மாதிரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா, நீங்கள் எப்போ மேக்ஸ் புக் போடுவீங்கன்னு சொல்லி. சீக்கிரம் மேக்ஸ் புக்கும் போட்டுருங்கண்ணா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.